அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலிபிரியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் காசாவில் ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுமா என்ற கேள்விகளை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் இந்த செய்திகள் நடைமுறைக்கு வந்தால் மட்டுமே அது நம்பகமானதாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அடுத்து ஏமனின் சனா விமான நிலையம் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலுக்கு மிக கடுமையான பதிலடி கொடுப்பதாக கவுதிப்படை அறிவித்திருக்கின்றார்கள். ஈரானை தாக்கும் திட்டத்திலிருந்து இஸ்ரேல் தற்போது பின்வாங்கி இருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஹமாசுடன் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான புதிய அமெரிக்க திட்டம் முன்னர் அறிவிக்கப்பட்டபடி அது குறித்த பேச்சுவார்த்தைகள் நெருங்கி இருப்பதாகவும் விரைவில் ஒரு பணைய கைதிகள் விடுதலை மற்றும் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் வெளியாகலாம் என அமெரிக்காவின் மத்திய கிழக்கு தூதுவர் விட்காஃபை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஹமாஸிடம் இருக்கக்கூடிய 10 உயிருள்ள பணைய கைதிகளை விடுவிப்பது, அத்துடன் 16 இறந்த உடல், அதாவது பணைய கைதிகளினுடைய 16 உடல்களை விடுவிப்பது உட்பட ஹமாஸ் தரப்பில் இந்த விடுதலை இடம்பெறும் எனவும், அதற்கு பதிலாக இஸ்ரேல் ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் 125 பாலஸ்தீன கைதிகளையும், குறிப்பாக 1111 காசாவில் இருந்து கைது செய்யப்பட்ட பாலஸ்தீனர்களையும் இஸ்ரேல் விடுவிக்கலாம் என்றும், குறிப்பாக இஸ்ரேலால் பிடிக்கப்பட்டுள்ள 118 பாலஸ்தீனர்களினுடைய உடலங்களும் இஸ்ரேலினால் ஒப்படைக்கப்படும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதற்கு பதிலாக 60 முதல் 70 நாட்களுக்கு அங்கு ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தை நெருங்கியிருப்பதாக அமெரிக்காவும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹமாஸுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் ஹமாஸினுடைய கத்தார் பணிமனையும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாம் தரப்பாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் அரசோ இஸ்ரேலின் உடைய அமைச்சரவையிலிருந்தோ இந்த முடிவுகளும் வெளியாகவில்லை. ஆனால் அமெரிக்க தூதுவர் விட்காஃப் மிகவும் நம்பிக்கையாக கூறுகின்றார், காசாவில் விரைவில் ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்படும், ஹமாசுடன் நாங்கள் உடன்பாட்டை எட்டியிருக்கின்றோம், இஸ்ரேலும் இதை விரைவில் ஏற்றுக்கொள்ளலாம் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இது எந்தளவு தூரம் சாத்தியப்படும், எந்தளவு தூரம் அமுலுக்கு வரும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். குறிப்பாக காசாவில் மனிதாபிமான நிலைமைகள் மிகவும் மோசமடைந்திருக்கின்றன. அமெரிக்க இஸ்ரேலினுடைய உதவி நிறுவனங்கள் உதவி வழங்கும் செயல் திட்டமும் அங்கு தோல்வியடைந்திருக்கின்றது. ஏனெனில் ஒரே நேரத்தில் பசியோடு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை ஒன்றாக வரவழைக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் பொறுமையுடன் இருக்க முடியாது. ஏனெனில் 83 நாட்கள் பசியோடு இருந்த மக்கள் எப்படியாவது உணவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அவர்கள் முண்டியடிப்பது வழமை. ஆனால் அதே ஒரு மிகப்பெரிய காரணமாக இஸ்ரேலிய ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் பாலஸ்தீன மக்கள் உதவி மையத்தை தாக்கிவிட்டார்கள், உதவி பொருட்களை சரியான முறையில் பெற்றுக்கொள்ளவில்லை, குழப்பம் விளைவித்து விட்டார்கள் என்றெல்லாம் செய்திகளை வாய்க்கு வந்தபடி பதிவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். 83 நாட்கள் பசியோடு பட்டினியோடு சரியான ஒரு குடிநீர் கூட கிடைக்காத நிலையில் அது எந்த மக்களாக இருந்தாலும் அவ்வாறானது ஒரு நிலையைத்தான் அவர்கள் செய்வார்கள். அவ்வாறான நிலையைத்தான் இந்த சியோனிச ஆக்கிரமிப்பு படை அங்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த பசியோடு உணவை பெறுவதற்காக வந்த மக்கள் அவர்கள் குழப்பம் விளைவித்தார்கள் என தெரிவித்து இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கூட 12 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் மிகப்பெரிய துயரம். பசியோடு இருந்தவர்கள், உணவை பெறுவதற்காக வந்தவர்கள் கூட்ட நெரிசலில் இஸ்ரேலினுடைய துப்பாக்கிச் சன்னங்களுக்கு இலக்காகி 12 பாலஸ்தீனர்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தியையும் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேல் புதிய சட்டவிரோத குடியேற்றங்களை மேலும் அமைப்பதற்கு திட்டமிடுவதாகவும் இதற்கு இஸ்ரேலுடைய அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒரு இடத்தில் தாயகத்தில் அவர்கள் காலங்காலமாக வந்த பூமியில் அடாத்தாக ஆக்கிரமிப்பு செய்வதற்கு அந்த மக்களை வலுக்கட்டாயமாக இராணுவம் கரத்தை கொண்டு வெளியேற்றிவிட்டு அங்கு குடியிருப்புகளை அமைப்பதற்கு ஒரு நாட்டின் அமைச்சரவையை அனுமதி அளிக்கின்றது என்றால் அது எவ்வளவு கொடூரமான அமைச்சரவை, எவ்வளவு கொடூரமான அரசு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஜோர்டான் எல்லைக்கு அருகே மேற்கு கரையில் 22 புதிய குடியேற்றங்களை அரசாங்கம் அறிவித்துள்ளதாக இஸ்ரேலின் ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த முடிவுக்கு பொறுப்பான அமைச்சர்கள் காட்ஸ் மற்றும் வலதுசாரி நிதியமைச்சர் பெசல் சிமோரிச் மேற்கு கரையில் இஸ்ரேலின் பிடியை வலுப்படுத்தும் மற்றும் பாலஸ்தீன அரசை தடுப்பதை நோக்கமாக கொண்டு இது ஒரு மூலோபாய நடவடிக்கை என்று குறிப்பிடுகின்றார்கள். காலங்காலமாக வாழ்ந்த மக்களை அந்த இடத்தில் விரட்டி அடித்துவிட்டு, கொன்று குவித்துவிட்டு, அவர்களின் வீடுகளை இடித்துவிட்டு இஸ்ரேலிய ஜூத குடியேற்றங்களை கட்டப்போகின்றார்கள். இதுதான் இந்த அரசின் உடைய செயற்பாடாக இருக்கின்றது. இதை மிகப்பெரிய அளவில் அவர்கள் விளம்பரப்படுத்துகின்றார்கள். இஸ்ரேலின் இனவெறி பிடித்த காட்டு மிராண்டித்தனமான அமைச்சர் பென்கவிர், சிமோரிச் போன்றவர்கள் இதற்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே மேற்கு கரையில் இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகள் பாலஸ்தீன பகுதிகளுக்குள் நுழைந்து பாலஸ்தீனர்களின் வயல்களை தீக்கிரையாக்குவது, பாலஸ்தீனர்களுடைய ஆலிவ் மரங்களை வெட்டி வீழ்த்துவது, விவசாய நிலங்களை நாசம் செய்வது, அவர்களுடைய வீடுகளை கொளுத்துவது, வாகனங்களை கொளுத்துவது, அப்பாவி பாலஸ்தீன மக்களை தாக்குவதென கொடூரங்களை நிறைவேற்றி வரும் சூழ்நிலையில் மீண்டும் அந்த தாக்குதலை ஊக்குவிப்பதைப் போல மேலும் குடியேற்றங்களை அமைக்கப் போகின்றோம் என்ற அறிவிப்பு இஸ்ரேலினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படையினுடைய சனா விமான நிலையம் மீது இஸ்ரேல் நேற்று கொடூரமான தாக்குதலை நடத்தினார்கள். இதன் காரணமாக ஏமனில் பொதுமக்களை, இதை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும், கவுதி படைகளை கிடையாது, பொதுமக்களை, ஏமன் குடிமக்களை அவசர தேவைகளுக்காக வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்று வரக்கூடிய இறுதி விமானத்தையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அளித்திருக்கின்றது. ஒரு மருத்துவ தேவைக்காக, ஒரு தொழில் நடவடிக்கைக்காக, ஒரு அத்தியாவசிய தேவைக்காக ஏமனில் இருந்து வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய இறுதி விமானமும் இஸ்ரேலிய தாக்குதலில் அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒரு சிவிலியன் விமான நிலையத்தை, பொதுமக்கள் செல்லக்கூடிய விமானத்தை இவர்கள் அப்பட்டமாக அழித்து தாக்குதல் நடத்துகின்றார்கள். இது எவ்வளவு பெரிய போர்க்குற்றம்! ஆனால் எந்த நாடுகளும் இதை கேட்கவில்லை என்பதுதான் வேடிக்கை. அடுத்து ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தலாம். நேற்று அமெரிக்க ஊடகங்கள் New York Times, Washington Times, Wall Street Journal, CNN எல்லாம் ஒரு கிரிக்கெட் தொலைக்காட்சி நேரலை போல இன்னும் 12 மணி நேரங்களில் இஸ்ரேல் ஈரான் அணு உலைகளை தாக்கப் போகின்றார்கள், இன்னும் 8 மணி நேரத்தில் தாக்கப் போகின்றார்கள், இன்னும் 7 மணி நேரத்தில் தாக்கப் போகின்றார்கள், இஸ்ரேலினுடைய விமானங்கள் புறப்பட்டு விட்டன என்னும் அளவுக்கு செய்திகளை வெளியிட்டு விட்டார்கள். நாங்களும் அந்த செய்திகளை பார்த்து நேற்று ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடைபெற்றுவிடும், இஸ்ரேல் ஈரான் அணு உலைகளை தாக்கினால் மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலைமை மத்திய கிழக்கில் ஏற்படலாம் என அஞ்சியிருந்தோம். ஆனால் தற்பொழுது ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேலின் உடனடி தாக்குதலை திட்டமிடுவதாக New York Times, Wall Street Journal வெளியிட்ட செய்திகளை நெதன்யாகு மறுத்திருக்கின்றார். இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஓமானில் நடந்து வரும் அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை சீர்குலைக்கும் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டாம் என நெதன்யாகுவுக்கு கடுமையாக தொலைபேசி அழைப்பில் வலியுறுத்தியதை அடுத்து ஈரான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தள்ளி வைத்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் ஒருவேளை ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அதற்கு உடனடி பதிலடிக்கு IRGC ஈரானிய புரட்சிகர காவலர் படை தயாராக இருப்பதை ஈரானுடைய உச்சத்தலைவர் அயதுல்லா அல் ஹமேனியும் உறுதிப்படுத்தியிருந்தார். ஈரானுடைய குட்ஸ் படைப்பிரிவினுடைய தளபதியும் இராணுவ தளபதியும் உறுதிப்படுத்தியிருந்தார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இராணுவ ரீதியில் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்துவோம், ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படாவிட்டால் ஈரானின் அத்தனை நிலைகளையும் தாக்குவோம் என ட்ரம்ப் கொக்கரித்து வந்த சூழ்நிலையில் கவுதி படையினருடனான போரில் ஏற்பட்ட பின்னடைவு அல்லது இந்த செங்கடலில் ஏமன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய கவுதிகளையே இவர்களினால் சமாளிக்க முடியவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது எவ்வாறு ஈரானை சமாளிக்க முடியும் என்ற அச்சங்களும், ஒருவேளை ஈரான் மீதான தாக்குதலை தள்ளி வைத்து பேச்சுவார்த்தை ஊடாக இந்த சிக்கலை முடித்து கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் தொடர்ச்சியாக முயற்சி செய்வதற்கும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கலாம். ஏனெனில் ஈரான் மீது போர் விமானங்களை ஏவி தாக்குதல் நடத்துவதற்கு டிகார்ஷியோ தளத்தில் மிகப்பெரிய அளவில் விமானங்களை B-2 பொம்பர்ஸை எல்லாம் நிறுத்திய அமெரிக்கா திடீரென பின்வாங்குவது கவுதி படையினரான ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தின் அடிப்படையில் இருக்கலாம் என்பதுதான் போரியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இதன் காரணமாக இஸ்ரேல் ஈரான் மீது உடனடி தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால் ஈரான் இஸ்ரேலிடையே ஏற்பட்ட நேற்றைய பதற்றம் இன்று ஓரளவு குறைந்திருக்கின்றது. அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு அடுத்தடுத்து 2 அதிர்ச்சி நடைபெற்றிருக்கின்றது.
எதையும் ஒரு எதேச்சதிகாரமாக ஜனநாயக பண்புகளுக்கு மாறாக தொடர்ச்சியான முடிவுகளை ட்ரம்ப் அறிவித்து வருகின்றார். எந்த முடிவுகளாக இருக்கலாம், யாருடனும் கலந்தாலோசிக்காமல், நாட்டினுடைய நன்மை, உலக மக்களினுடைய நன்மைகளை பற்றி சிந்திக்காமல் மிக கடுமையான முடிவுகளை, விமர்சனத்துக்குள்ளான முடிவுகளை ட்ரம்ப் எடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்காவில், வெளிநாடுகளில் தொடுக்கப்படவில்லை, அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணம் தொடுத்த வழக்கில் டொனால்ட் ட்ரம்புக்கு வரிகளை விதிக்க அதிகாரம் இல்லை என அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம், New York based international trade court, சர்வதேச அமெரிக்க வர்த்தக நீதிமன்றம் 3 நீதிபதிகள் கொண்ட குழு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பில் ஒரு மிக முக்கியமாக ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கின்றார்கள். சட்டத்திற்கு முரணான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டாம், உங்கள் அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்ட நடவடிக்கைகளை எடுப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும், இது சட்டத்திற்கு முரணானது, அமெரிக்க காங்கிரசின் அனுமதி இல்லாமல் வரி விதிப்பதற்கு அதிகாரம் இல்லை என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. அந்த வகையில் ட்ரம்ப் அனைத்து நாடுகளிலும் செயல்படுத்த விதிப்புகளையும் நீதிமன்றம் நீக்கியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. என இந்த ட்ரம்ப் வரிகளை வைத்து உலக நாடுகளை மிரட்டியிருந்தார் அல்லது வரி விதிப்புகள் ஊடாக மிக பெரிய அளவில் உலக நாடுகளை அச்சுறுத்தி இருந்த சூழ்நிலையில் உலகம் முழுவதும் இது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளான சூழ்நிலையில் தற்போது அமெரிக்க நீதிமன்றமே ட்ரம்பின் முகத்தில் அறைந்திருக்கின்றார்கள். வரிகளை விதிப்பதற்கு நீ யார்? அதற்கு அமெரிக்க காங்கிரசினுடைய ஒப்புதல், வர்த்தக சம்மேளனத்துடைய ஒப்புதல், பல நடைமுறைகள் இருக்கின்ற பொழுது இவற்றை நீங்கள் விதிக்க முடியாது என்று ட்ரம்பை தட்டி வைத்திருக்கின்றார்கள். அதேபோல ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் தொடுத்த வழக்கிலும் ட்ரம்புக்கு எதிரான தீர்ப்புகள் வந்திருந்தன. எனவே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் தவறான பாதையில் செல்கின்றது என்பதை அமெரிக்க நீதிமன்ற தீர்ப்புகளை தற்போது உறுதிப்படுத்த தொடங்கியிருப்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ட்ரம்ப் இன்னொரு அதிர்ச்சியை எதிர்கொண்டிருக்கின்றார். ட்ரம்ப் அளித்த பதவியில் பணியாற்ற 130 நாட்கள் எலான் மஸ்க் ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் திடீரென அந்த பொறுப்பிலிருந்து முற்றாக விலகி இருப்பதாக எலான் மஸ்க் அறிவித்திருக்கிறார். டாஜ் துறையிலிருந்து விலகுவதாக எலான் மஸ்க் அதிகாரபூர்வமாக அறிவித்திருப்பது ட்ரம்புக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. நீதிமன்ற தீர்ப்புகள் ஏற்கனவே ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் அடுத்தடுத்து 2 பின்னடைவுகளை ட்ரம்ப் எதிர்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ட்ரம்பினுடைய ஆட்சி, ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள், ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் மிக பெரும் விமர்சனத்திற்கு உலகளவில் உள்ளான சூழ்நிலையில் அமெரிக்காவுக்குள்ளேயே ட்ரம்புக்கு எதிரான நிலைப்பாடுகள் வலுப்பெற்று வருவதை நீதிமன்றத்தின் தீர்ப்பு, எலன் மாஸ்கினுடைய பதவி விலகல் என்பவை தெளிவாக காட்டியிருக்கின்றது.
அடுத்து ரஷ்ய ஜனாதிபதி புடினை மிக கடுமையான முறையில் எச்சரிக்கை விடுத்திருந்தார் ட்ரம்ப். நெருப்போடு விளையாட வேண்டாம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். இதற்கு ரஷ்ய ஜனாதிபதி புடினின் உடைய செய்தி தொடர்பாளர் பாதுகாப்பு கவுன்சிலினுடைய தலைவர் டிமிட்ரி மெத்வதேவ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். நெருப்புடன் விளையாடுவது குறித்து ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கள் குறித்த கேள்விக்கு பதில் அளிக்கின்ற பொழுது, யார் நெருப்பு என்பது இந்த உலகத்திற்கு தெரியும் என்றும், குறிப்பாக ரஷ்யாவுக்கு மிகவும் மோசமான விடயங்கள் நடக்கும் என்ற ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலடியாக எந்த மோசமான விடயங்களையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம், மூன்றாவது உலகப் போர் ஒன்று ஏற்படுவதை சிலர் விரும்புகின்றார்களா என ட்ரம்புக்கு ஒரு மறைமுகமான ஒரு எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். எனவே அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அல்லது பொருளாதார தடைகளை அமுல்படுத்தினால் ஒரு மூன்றாவது உலகப் போரை ட்ரம்ப் ஏற்படுத்தி விடுவாரா என்ற சாரப்பட ரஷ்யா ஒரு அதிரடியான பதிலை வழங்கி இருக்கின்றார்கள். அடுத்து கனடாவின் உடைய மெனிடோபா மாகாண அரசு வன பகுதிகளில் கட்டுப்பாடின்றி காட்டுத்தீ பரவி வருவதால் அங்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மாகாணத்தின் வடக்கு பகுதியில் உள்ள பல பழங்குடியினர் சமூகங்கள் உட்பட 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் வேகமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. வெளியேற்றப்படும் மக்கள் வினிபெக் நகருக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று செஞ்சிலுவை சங்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மினிடோபா மாகாணத்தில் ஏற்பட்ட திடீர் காட்டுத்தீ கனேடிய மக்கள் மத்தியில் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இவை அன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.